வாழ்த்தி மகிழ்வோம். ஒரு நொடிப்பா கைபேசி. கைபேசி கையடக்கி கைமாறும் கையில் கைப்பிடியில் கைப்பிடித்து கைகாட்டி கையிலே கைப்பொருளாய் கைகாட்டும் கையெழுத்து கைவிட்டு கையெழுத்தின்றி கையசைவு கையில்தான் கை உறுப்பு. கையுறுப்பு கைகால் கைக்குறிப்பு கையேடு கைத்துப்பாக்கியை கைதாக்கு கை பரிமாற்றம் கைமாறி கைவிரல் கை வேலைப்பாடும் கைத்தொழில் கைக்கு கைக்கடிகாரம் கைக்கூலி. கைக்கூலி கைகாலின் கைத்திறன் கைத்தறி கைகுலுக்கி கை காசும் கைத்தட்டும் கைத்திறமாய் கைத்தொழிலாய் கைத்தேர்வில் கை நிறை அளவு கைப்பழக்கம் கைப்பற்றியவை கை மண்ணும் கைப்பையில் கைமுதல். கை முதல் ஒரு கை மருந்து கையாளும் கையிருப்பு கைப்பாங்கு கைரேகை கையெழுத்தில் கைமுறை கைமுறை கை மாறியது கைகட்டிய கைவேலை கைபேசியில் கைகாலின் கைமுதலும் கை மாறட்டும் கைம்பெண்ணும் கையறுநிலை கையாளும் கையளவாகட்டும் கையாளுவதே கைவினைஞர் கைப்பிரதி கைபேசி தொடரே என இந்த ஒரு நொடிப்பா கை பேசி பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி.